சொல்லுங்கம்மா போயிட்டு விடாமா போயிட்டுவாம்மா தினம்மா கேரி பேருங்களா குழந்தைங்க உயிரை உறுது வளர்க்குறீங்க ஜாக்கிரதை அம்மா உங்களுக்கு ஒரு நுட்பமான ஒரு சின்ன செய் சொல்றேன் உள் வாங்கிக்கலாம் நம்ம எவ்வளவுதான் குழந்தைங்களுக்கு செலவு பண்ணி நம்ம வளர்த்தாலும் நாளைக்கு அந்த குழந்தைங்க வளர்ந்து வந்து நம்மளை பாதுகாக்காது அதனுடைய குழந்தைங்கள தான் ஆசத்துடன் பாதுகாக்கும் நம்மளை பார்த்த அந்த குழந்தை அப்படியே கஷ்டக்குது அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் அதாவது அப்பா இருக்கலாம் அம்மா இருக்கலாம் பெரியம்மா சித்தப்பா தாய்மாமா யார் ஒன்னா இருக்கலாம் நம்ம பெரியவங்களை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறவோ அத அந்த குழந்தை பாக்கணும் பார்த்து வளர்ந்ததுன்னா அது பெரிய நமக்கு வயசானோட அந்த குழந்தை நம்மளை வந்து பார்த்துக்கணும் இதுதான் உளவியல் சொல்லுது இப்போ நம்ம வெறும் பணமா கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்ந்துட்டா அந்த குழந்தை நம்மளை பாதுகாக்க நினைச்சீங்கன்னா ஏமாற்றம் தான் என்ன செய்தி சொல்லணும்னு தோணுச்சு மகளுக்கு அதனால சொன்னாங்க போயிட்டோட அம்மா பாய்